Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது chepala pulusu. என்னடா திடீர்னு தெலுங்கில் பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, என்னுடைய ஆந்திரா ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்த mean kulambhu தான். என் ஃப்ரெண்டு எனக்கு சொல்லி கொடுத்த காரசாரமான டேஸ்டான மீன் குழம்பை உங்களுக்கு நான் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். மீன் மார்க்கெட் போயிருந்தேன். நிறைய வெரைட்டி மீன் இருந்தது. எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக இருந்தது. நான் அதில் 1 கிலோ அளவுள்ள வாவல் மீன் வாங்கிக்கிட்டேன். கட் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் எந்த மீன் வாங்கியிருந்தாலும் இந்த குழம்ப செஞ்சு பார்க்கலாம், நல்லாயிருக்கும். முதல்ல பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்து தண்ணி விட்டு ஊற வச்சுக்கணும். 20 சின்ன வெங்காயம் கருவேப்பிலை எடுத்துக்கணும். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கணும். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கணும். ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்துக்கணும். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுள்ள 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணியிருக்கிறேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதெல்லாம் அரைச்சிக்க போகிறோம். இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அரைச்சிக்க போகிறோம். 1 ஸ்பூன் மல்லி விதை, 6 காஞ்ச மிளகா, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 8 பல் பூண்டு. அவ்வளோதான், எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சு மல்லி, மிளகா, வெந்தயத்தை 2 நிமிஷம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் வறுபட்ட பிறகு பூண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் சேர்த்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேன் வச்சு அதில் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் காஞ்சதும் கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் கருவேப்பிலையை சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கணும். சின்ன வெங்காயம் அதிக அளவு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அரைச்சி வச்ச வெங்காயம் பச்சை மிளகாய் பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். ஆயில் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறணும். எல்லாம் நல்லா வதக்கிய பிறகு கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா குழைய வதக்கி விடணும். தக்காளி நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை சிம்மில் மாற்றிட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து அப்படியே நல்லா கிளறி விட்டுக்கணும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. நல்லா வதக்கி விடணும். மசாலாலாம் நல்லா வதக்கின பிறகு ஊற வச்ச புளியை தண்ணீர் சேர்த்து நல்லா கரைச்சி இதோட சேர்த்துக்கணும். 2 டம்ளர் தண்ணீர் சேர்த்து புளி கரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு காரம் ஏதாவது தேவையாக இருந்தால் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு 10 நிமிஷம் குழம்ப நல்லா கொதிக்க விட்டுறணும். குழம்பு நல்லா கொதித்து வந்த பிறகு தான் மீன் சேர்க்கணும். இப்போது மீனை குழம்புல போட்டுடலாம். மீனை போட்ட பிறகு குழம்ப கிளறக்கூடாது, மெதுவாக இப்படி கலந்து விட்டால் போதும். மீன் அதிகளவு சேர்த்தா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீனோட ஜூஸ் எல்லாம் இறங்கி நல்லா கமகமன் வாசனையாக ருசியாக இருக்கும்.
மெதுவாக கலந்து விட்டுட்டு தட்டை போட்டு மூடி 7 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. மீன் சீக்கிரம் வெந்துடும், அதிக நேரம் எடுத்துக்காது. நிறைய கொத்தமல்லியை கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கணும். ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்ச மல்லி, மிளகா, வெந்தயம், பூண்டு பவுடராக நுணுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மெதுவாக கலந்து விடுங்க. அல்லது இது போல் கைப்பிடியை பிடிச்சி லேசாக இது போல் கலக்கி விட்டால் போதும். இந்த பொடி சேர்த்த பிறகு 2 நிமிஷம் கொதிக்க விடணும். மீன் நல்லா வெந்த பிறகு கரண்டி போட்டு கிளறக்கூடாது, உடஞ்சிடும். கமகமன்னு நல்ல வாசனையாக புளிப்பு காரமாக இருக்கிற இந்த ஆந்திரா ஸ்டைல் மீன் குழம்ப சூடான சாதம், இட்லி, தோசையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். அதோட மட்டுமில்லை, இன்றைக்கி வச்ச இந்த மீன் குழம்ப நாளைக்கு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.